இளமையை இயேசுவின் கைவசமே அளித்திடு தேவனால் பதமாக்கவே. நிறைந்த மனதுடன் வாழ்நாளெல்லாம் குறைவின்றி வாழ்ந்திடு கவனத்துடன். உங்கள் வெளிச்சம் பிரகாசிக்க வேண்டும் என்றேசு சொல்லியிருக்க.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சர்வ வல்லமையுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் அறுபத்தேழிலிருந்து அறுபத்தி ஒன்பது வசனத்திலே இப்படி வாசிக்கிறோம். அப்பொழுது இயேசு பன்னிருவரையும் நோக்கி, நீங்களும் போய்விட மனதாயிருக்கிறீர்களோ என்றார். சீமோன் பேதுரு அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவனின் வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே. நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நாங்கள் விசுவாசித்தும் அறிந்தும் இருக்கிறோம் என்றான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இந்த வார்த்தையை புரிந்து கொள்ள கடினமாயிருந்ததினால் அந்த நாளிலே அநேக பேர் அவரை விட்டு போய்க் கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த பன்னிரு பேரிடத்திலே கேட்டார். அவர்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தெரிந்தெடுத்திருந்தார். அப்பொழுதே பேதுரு அந்த பன்னிரு பேருக்கு சார்பாக பதில் கொடுத்தான். அந்த பன்னிரு பேருக்கும் அவர் கொடுத்த பதிலில் அவர்கள் தேவனிடத்தில் கேட்டு புரிந்த சத்தியத்திற்கு அது ஒப்பாயிருக்கிறது என்று அறிந்தார்கள். சத்தியம் என்றால் என்ன? அவரிடத்தில்தான் நித்திய ஜீவனின் வார்த்தைகள் இருக்கிறது. அர்த்தம், அவரே நித்திய ஜீவனுக்கான ஊற்றாய் இருக்கிறார். அவரே ஜீவனாகவும் இருக்கிறார். அவர் தேவனால் அனுப்பப்பட்ட பரிசுத்தமுள்ளவராயிருக்கிறார். அவர் மனுஷர்களின் இரட்சிப்புக்காக மாம்சத்தில் வெளிப்பட்டவராக இருக்கிறார். அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டவராகவும் இருக்கிறார். அவர் சிலுவையில் மரித்து மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் ஜீவனோடு எழும்பியிருக்கிறார். அவர் மேல் யாரெல்லாம் விசுவாசம் கொள்கிறார்களோ, இன்னும் அவரை ஏற்றுக்கொள்கிறார்களோ, அவர்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். நீங்களும் இந்த சத்தியத்தை அறிந்து கொள்ள தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. நன்றி.